Hello friends, welcome to our channel. நான் உங்கள் ஏமா, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்குறோம். இதில் வந்து அவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, இந்த மாதத்தில் அவங்களோட சேலஞ்சஸ் என்ன, என்ன சவால்களை அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க, அதுலேருந்து அவங்களுக்கு என்ன Guidance வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க, Blessings கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ரீடிங் பார்ப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது தான், நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் மறக்காமல். கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களுக்கு இது எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். ஓகே, thank you friends. நம்ம இப்போ ரீடிங் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கன்னிராசி நேயர்கள் எதிர்பார்க்குற அந்த செலிப்ரேஷன், சக்ஸஸ், ஃபைனான்ஸ் சப்போர்ட் இதெல்லாம் அவங்க வந்து எதிர்பார்த்துட்ருக்க விஷயங்களாக தெரியுது. ஓகேங்களா? கண்டிப்பாக செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வெற்றியை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க நீங்கள். ஓகே, உங்களுக்கான அந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த விஷயம், அதாவது நீங்கள் ஒரு ஜாபுக்காக சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு ஃபைனான்ஷியல் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுற அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க போகுது. உங்களுக்கு அப்படி ஒரு ஃபைனான்ஷியல் அபண்டன்ஸ், ஒரு ஃபைனான்ஷியலாக ஒரு ஸ்டேபிளான ஒரு தன்மை வரும் பொழுது நீங்கள் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணணும். ரெண்டாவது கிராட்டிடியூட் சொல்லிகிட்டே இருங்க. நம் நம்மளோட சொசைட்டிக்கு உங்களை சுற்றி யார் யாருக்காவது ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, ஃபைனான்ஷியல் சப்போர்ட் தேவைப்படுதுன்னா அது வந்து நீங்கள் எந்த விதத்துலையாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லைனா ஃபுட்டு டொனேஷன் பண்ணலாம். இந்த மாதிரி எதை எந்த ஒரு விஷயம் உங்களால் ஈஸியாக பண்ண முடியுதோ அதை நீங்கள் வந்து உங் நீங்கள் வந்து ரொம்ப வெல்த்தியாக இருக்கும் போது நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? உங்கள் குட் கர்மாவை சேர்த்திக்கணும்னு சொல்கிறாங்க. இன்னும் ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கு இந்த செலிப்ரேஷன் உங்களோட சக்ஸஸில் வந்து ஒரு சிலர் வந்து ரொம்ப கன்னிங்காக இருக்காங்க. கன்னிங்னா உங்களோட இந்த சக்ஸஸை தடுக்கணும், இந்த நீங்கள் வந்து நல்லா உங்களோட வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் ஜெல்லஸ் இருக்குது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஜெல்லஸாக இருக்காங்க. ஸோ நீங்கள் அதுலேருந்து வெளியில் வாங்க. ஸோ ஒரு சிலருக்கு டிசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்குது. இதனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஈவில் ஐ சொல்லுவோம் இல்லைங்களா, கண் திருஷ்டி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து மூன் எனர்ஜி கம்மியாக தெரியுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மூன் எனர்ஜி நீங்கள் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபுல் மூன் ப்ரேயரு இல்லைன்னா வந்து நியூ நியூ மூன் ப்ரேயர் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஓகேங்களா? அடிக்கடி உங்களை வந்து கிளன்ஸ் பண்ணிக்கணும் நீங்கள். ரெண்டாவது தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் யாருக்கோ ஒரு ஒரு சிலருக்கு இருக்குது. நீங்கள் எடுக்க போகிற முயற்சிகள் எதையும் அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் உங்ககிட்ட வந்து ரொம்ப நல்லத்தனமாக பேசி உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு உங்களை வந்து அந்த விஷயங்களை நோக்கி பயணிக்க விடாமல் பேக்லேருந்து உங்களை வந்து வீக் பண்ணி விடுறாங்க. ஓகேங்களா? அது அது மாதிரி யாராச்சும் உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருக்காங்களா, இல்லை ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பில் இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது அந்த மாதிரி இருக்காங்களா? எப் ஆனால் அது ரொம்ப உங்களை வந்து ஒரு ஃபீமேல் எனர்ஜி தான் அந்த மாதிரி உங்களை வந்து இது பண்ணுறது, அதாவது உங்களை ஸ்டாப் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் ஒரு சிலர் பார்த்துக்கணும். இதுதான் உங்களோட சேலஞ்சஸ் ஒரு சிலருக்கு இது நான் சொல்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் இருக்குது கைஸ். ஒரு சிலர் வந்து ஃபைனான்ஷியலுக்காக ட்ரை பண்ணுறீங்க, பிஸ்னஸ்க்காகவும் சரி இல்லை நியூ ஜாப்க்காக பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை இந்த ஸ்டெப்பை பார்த்துக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டு, டிசிஷன் மேக்கிங்கில் லேகிங் ஆகியிருக்கீங்க, ஒரு தெளிவான ஒரு இதில். ஏன்னா உங்களோட அந்த பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நீங்கள் இப்போ வந்து என்ன செய்கிறது, ஒரு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க பின்னாடி இருக்கிறவங்க உங்களை க அதாவது அந்த தேர்ட் பார்ட்டி வந்து உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் வெளியில் வாங்க. ஓகேங்களா? இன்னும் சிலருக்கு வந்து உங்களுக்கு ஒரு இப்போ உங்கள் ஃபேமிலியில் உங்கள் அப் உங்கள் அப்பாட்ட இருந்தோ இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங் அதாவது ஒரு மஸ்குலன் எனர்ஜியோட சப்போர்ட் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக அவங்களோட எதிர் உங்களோட எதிர்பார்ப்பு அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் வந்து உங்களுக்கு ஸ்டேபிள் பார்ட்னர் வேணும், உங்களுக்கு வந்து நியூ ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பா உங்களுக்கான ஒரு லைஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஸ்டே ஸ்டேபிளான ஒரு லைஃப் கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு குட் பர்சன் உங்களுக்கான உங்கள் ஃப்யூச்சரில் வருவாங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவான ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து அவர் மூலயமா கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு மாடல் சப்போர்ட் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி ஒரு சொசைட்டியில் உங்களுக்கான ஒரு தனித்துவமாக நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களோட இதுக்கு வந்து அதாவது நீ உங்களோட முன்னேற்றத்திற்கு அவர் ரொம்பவே ஹெல்ப் ஹெல்ப்பாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நிறைவான லைஃப் அமையறதுக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்தராக என்ன பார்க்குறாங்க, என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஹெல்த், நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து மூன் எனர்ஜி கம்மியாக இருக்குது, ஆனால் செலிப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கார்ட்லேயே வந்துடுச்சு, செலிப்ரேஷன்ஸ் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுக்கு. ஸோ உங்களை வந்து நீங்கள் ஹீல் பண்ணிக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயரில் கொஞ்சம் கண்டினியூவாக உங்களை வந்து இன்வால்வ் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்ல தாட்ஸ், நன் நல்ல சிந்தனை உள்ளவங்களோட நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஜாயினிங் வந்து கொஞ்சம் கன்னிங் பர்சன், ஜெல்லஸ் உள்ளவங்களோட நீங்கள் இரு இருக்கும் பொழுது அது வந்து உங்களை பாதிக்குது. அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுற விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்க்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஒரு டீம் ஒரு டீமை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த ஹெடர் லீடர்ஷிப் குவாலிட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குவாலிட்டி பர்சன் தான் நீங்கள். உங்களுக்கான நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான அந்த ஜாப்ஸ் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க இந்த மாதத்தில் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும், ஓகேங்களா? இது வந்து உங்களோட கேரியருக்காக சொல்கிறேன். இதை நேயர்கள் எல்லாருமே வந்து உங்களோட பார்த்துக்கோங்க. உங்களோட சக்ராஸ் ஹீலிங் உங்களுக்கு தேவைப்படுது. செலிப்ரேஷன்ஸ் காமிக்குது, ஆனால் ஹீலிங் இருக்குது. கண்டிப்பாக மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது. நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபைனான்ஷியலாக நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கீங்க. அந்த ஸ்டெபிலிட்டி கிடைக்க போகுது உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில். ஸோ உங்களோட இன்ட்யூட்டிவ் பவர், அதாவது உங்களோட குட் கர்மா உங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ண போகுது. ஒரு சிலர் ரொம்ப கொஞ்சம் இதை பார்க்குறவங்க கூட ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ரொம்ப இன்வால்மெண்ட் இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அந்த இன்ட்யூட்டிவ் பவர் கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மெடிடேஷன் ஆர் ப்ரேயர் பண்ணும் போது உங்களுக்கான அந்த விஷயங்கள் ஒரு தெளிவில்லாமல், இதுக்கு முன்னாடி நீங்கள் டிசிஷன் மேக்கிங் பண்ணும் போது உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருந்தாலும் இனி அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ நீ இனிமேல் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஜஸ்டிஸ் வந்துட்டாங்க. ஜஸ்டிஸ் கரெக்டாக எனக்கு இந்த லாஸ்ட் இதுலேயும் எனக்கு வந்தார். சிம்ம ராசிலையும் வந்து ஜஸ்டிஸ் வந்து எனக்கு கரெ அப்படியே வந்து இதுதான் இந்த இதுதான் விஷயம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கான குட் கர்மாக்கான விஷயங்கள் இந்த மாதத்துக்கா மாதத்தில் இந்தந்த விஷயத்துக்கு நடக்குது அப்படிங்கிற மாதிரி கிளியராக கொடுத்துட்டார். அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கும் கொடுத்துருக்குறாரு. Super, very nice, ஓகேங்களா? கண்டிப்பாக நியூ நியூ பிகினிங்ஸ் இருக்குது. சில பேர் வந்து வெளியூருக்கெல்லாம் போகிற சான்சஸ் இருக்குது, ட்ராவல் இருக்குது, உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, ஓகேங்களா? ஃபேமிலி ரிலேட்டடான அந்த கிளா கிளாஷஸ் ஏதாவது போயிட்டுருக்கு அப்படின்னாலும் எல்லாமே கிளியர் ஆகும். ஒரு சிலர் நியூ ஐடியாஸ், நீங்கள் ஏதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதை நோக்கி நீங்கள் வந்து ஜேர்னி பண்ணிகிட்ருக்கீங்க, அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? ஒரு சிலர் ஸ்டெப் எடுக்காமையே அதை பற்றி நினச்சி ரொம்ப ஒரி பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு சிலர் ஸ்டெப் எடுத்துட்டீங்க, நியூ ஐடியாஸ் இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களோட விஷஸ் எல்லாமே வந்து ஃபில்ஃபில் ஆக போகுது, ஓகேங்களா? ஆனால் ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கு பேக்கில் நிறைய என்ன சொன் ரொம்ப காசிப் உங்களை பற்றின, அதாவது ஜெல்லஸ் பர்சன் இருக்காங்கன்னு நான் அப்போவே சொன்னேன். ஓகேங்களா? காசிப் பண்ணிகிட்ருக்காங்க, பின்னாடி இருந்து உங்களுக்கு சில வேலைகளும் பண்ணுறாங்க, உங்களை அதாவது உங்களை டவுன் பண்ணுறதுக்கான வேலைகள் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்கள அங்கேருந்து let go பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுங்க. ஒரு சிலர் வந்து ஸ்டெப் எடுக்கணும். நீங்கள் நீங்கள் ரொம்ப வந்து ட்ரை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாமல் இருக்காதீங்க. ஒரு அடி எடுத்து வைங்க. அது நியூ பிகினிங்ஸ் இருக்குது, நல்ல எல்லாமே நல்லா வந் இந்த மாதம் உங்களுக்கு அமையறதுக்கு ஒரு சா நல்ல சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் வெளியில் வரணும். இந்த ஒரு சிலருக்கு வந்து இந்த மணி ரிலேட்டடான ஒரு ஸ்டே ஒரு அன்ஸ்டேபிளாக இருப்பீங்க. அதாவது பணத்தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாமே இந்த மந்த்து வந்து கிளியர் ஆகும். ஏன்னா உங்களுக்கான ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து நல்லா இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ரீச் ஆகும், சக்ஸஸ் கிடைக்கும். ஓகேங்களா? தொடர்ந்து இப்போ வந்து ஏஞ்சல்ஸ் மெசேஜ் பார்க்கலாம். ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு Guidance Blessings. கைஸ், ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்படுறீங்க போல், அதனால் வெயிட் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த விஷயம் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், எந்த விஷயத்துக்காக ரொம்ப வெயிட் பண்ணுறீங்கன்ட்டு. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து நோ கொடுத்துருக்காங்க. இந்த வெயிட்டு நோவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட், அதாவது உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான சக்ஸஸ்க்காக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூ காமிக்குது இல்லை, அதனால் கூட இருக்கலாம் மேபி. அப்புறம் ஒரு சிலருக்கு ஹீலிங் தேவைப்படுது. அந்த செவன் சக்ராஸ் இம்பேலன்ஸ்டாக காமிச்சது பார்த்தீங்களா, அதுக்காக கூட இருக்கலாம் மேபி, பார்த்துக்கோங்க. ரீகன்சிடர். எஸ், இது வந்து யாருக்குன்னா ஒரு சிலர் வந்து இந்த ஃபேமிலியில் ஏதாவது கிளாஷ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் வந்து let go பண்ணணும். ஈகோஸ்டிக்ஸ் பார்க்காதீங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பா பார்க்காம நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலியில் ஒரு நல்ல செலிப்ரேஷன், சக்ஸஸ், அவங்களோட சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது கைஸ். ஓகேங்களா? ரெக்கவரி நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹெல்த் இஷ்யூஸ் காமிக்குது உங்களுக்கு வந்து சக்ராஸ் இம்பேலன்ஸ் இருக்குது, அதனால தான் தடைகள், பணத்தடை இருந்துச்சு. ஒரு சிலருக்கு பார்க்கும்போது மணி ரிலேட்டடான இஷ்யூஸில் வந்து இஷ்யூஸ் இருக்குது, இறுக்கம் இருக்குது. அது கிளியர் ஆகணும்னா உங்களுக்கான இந்த மணிப்பூரக சக்கரா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது அப்புறம் வந்து ரூட் சக்கரா, இதெல்லாம் வந்து கிளியர் ஆகணும். Root chakra, main root chakra, மணிப்பூரக சக்கராவும் இருக்குது. பயம் பயம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு தடையை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த ரீடிங் எப்படி இருந்துச்சு?
ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் கரெக்டாக கைட் பண்ணியிருக்காங்க கைஸ். ஏதோ எந்த இடத்துல லேக் ஆகுறீங்களோ அதெல்லாம் கரெக்டாக கிளியர் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போங்க. உங்களுக்கு யாருக்கா ஃபர்தர் டீட்டெயில்ஸு இல்லை பர்சனல் ரீடிங் ஏதாவது வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஹீலிங் வேணும், ஃப்ளவர் தெரப்பி வேணும்னாலும் நான் பண்ணித்தரேன். ஓகேங்களா? உங்கள் எந்த ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட இந்த ரீடிங் வந்து எப்படி உங்களுக்கு வந்து ரெசனேட் ஆச்சுங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருங்க கைஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் நான். கிராட்டிடியூட் கம்மியாக, ஏன்னா நம்ம நன் நம்ம வந்து கடவுள் நமக்கு நிறைய எத்தனையோ விஷயங்கள்ல வழிகாட்டுறாரு. நம்ம நம்மளை வந்து கை தூடி அதாவது கை தூக்கி விட அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் அதை நம்ம நம்ம வந்து கரெக்டாக அதை அந்த வழியை புரிஞ்சுக்கிட்டு அதை கைப்பிடிச்சு நடக்கத்தான் நமக்கு தெரியலை. அதனால் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிற விஷயமே இதுதான். அது வந்து பி பாசிட்டிவ், அவ்வளோ அப்படி தான் என்னால் சொல்ல எனக்கு. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நேரம் நான் பேசுனது எல்லாமே எந்தெந்த விஷயத்தில் லேக் ஆகிட்டு இருக்கீங்க, எதெல்லாம் உங்களை தடை தடை பண்ணுது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஹெல்த்லேயும் சொல்லிட்டேன், மைண்ட் வைஸ் சொல்லிட்டேன், ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்குது, ஃபேமிலியில் எப்படி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எப்படி இருக்குது, எல்லாமே இதில் தெரிஞ்சிருச்சு எனக்கு, சொல்லிட்டேன். இனிமேல் ஃபாலோ பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேயா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நானும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி என்னோடய இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஸோ பார்த்து ப பலனடையும்படி கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? God bless you, all the best.